அவருடைய மூக்குத்தி எவர் கையிலும் கிடைக்கவில்லை. அது எங்கு சென்றது என்பதை எவரும் அறியவில்லை. மகராஜை தரிசிக்க வந்த அம்மையார் தனது மனக்குறையை மகராஜ் அவர்களிடம் முறையிட்டார். மகராஜ் அவர்கள், நேற்று நீ எனக்காக கொண்டு வந்த தேங்காய் எங்கே என்று கேட்டார். அந்த அம்மையாரும் அத்தேங்காயை தான் வைத்திருந்த தட்டை அடையாளம் கண்டு மகராஜ் அவர்களிடம் காண்பித்தார். மகராஜ் உடனே தனது சீடரை அழைத்து அத்தேங்காயை அனைவரின் முன்னிலையிலும் உடைக்குமாறு உத்தரவிட்டார். அவர் உத்தரவின்படி அத்தேங்காய் உடைக்கப்பட்டது. என்ன ஆச்சரியம்! இரண்டாக உடைக்கப்பட்ட அத்தேங்காயில் மூக்குத்தி இருந்ததைக் கண்டு அனைவரும் ஜெய குருதேவ் தத்தா என்று ஆரவாரித்து கோஷம் எழுப்பினார். புதிதாக உடைக்கப்பட்ட தேங்காயின் உள்ளிருந்து தொலைந்து போன தனது மூக்குத்தியை கண்ட அந்த அம்மையார் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஸ்ரீ தத்தரின் அவதாரமாகிய ஸ்ரீ தேம்பே சுவாமிகளை வணங்கி நன்றி தெரிவித்துவிட்டு சென்றார். ஒரு முறை பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாதம் ஒரு சிறிய பானையில் வைக்கப்பட்டு இருந்தது. ஆனால் அன்று சுமார் நானூறு பக்தர்கள் வருகை தந்தனர். சிறிய பானையில் சமைக்கப்பட்ட உணவு சுமார் நூறு பேர்கள் மட்டுமே உணவு உண்ண முடியும். அப்போதும் பிரசாதம் விநியோகம் செய்யும் பொறுப்பில் இருந்த சபனிஷ் குழப்பம் அடைந்தார். அவர் மகராஜ் அவர்களை பிரார்த்தனை செய்து கொண்டார். அப்பொழுது மகராஜ் அவர்கள் அந்த பானையை தனது அருகில் கொண்டு வந்து வைக்குமாறு ஆணையிட்டார். மகராஜ் அதன் மேல் மூடியிருந்த உரையை நீக்க செய்தார். அன்னதானம் முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் அளிக்கப்பட்டு விட்டது. தற்பொழுது பெண்கள் அனைவரும் பிரசாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரசாதத்தை விநியோகம் செய்து கொண்ட சபனிஷ் பெண்கள் அனைவருக்கும் அன்னதானம் செய்த பிறகு அப்பிரசாதம் சமைத்து வைக்கப்பட்டிருந்த பானையை நோக்கிய போது மிகுந்த ஆச்சரியம் அடைந்தார். காரணம், நூறு பேருக்கு சமைக்கப்பட்ட உணவு நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் உண்ட பின்னரும் கூட பிரசாதம் சமைத்து வைக்கப்பட்ட போது எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. இதை பார்த்த ஊர் மக்கள் அனைவரும் ஜெய் குருதேவ தேவதத்தா என்று கோஷமிட்டனர். இந்த அற்புதம் தஞ்சாவூரில் இன்றளவும் ஒவ்வொரு வருடமும் ஸ்ரீ வாசுதேவ மகராஜ் அவர்களின் ஆராதனையின் போது நடைபெற்று கொண்டு கொண்டிருக்கிறது. பிரசாதம் நைவேத்தியம் செய்த பிறகு அதன் மீது மகராஜ் அவர்களின் திருவுருவப்படத்தின் மீது வைக்கப்பட்டிருந்த ம வஸ்திரத்தை பிரசாதத்தின் மேல் மூடி விடுவார்கள். அன்று வைக்க அன்று சமைக்கப்பட்ட இருந்த அந்த உணவு அவர்கள் எதிர்பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அதிகமாக பக்தர்களுக்கு வழங்கப்படும். கிருஷ்ண ஜெயந்தி விழா தொடங்க இருப்பதால் மடத்தை சுத்தம் செய்து அலங்கரிப்பதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்கள். அன்று பஜனை முடிவடைந்ததும் கீர்த்தனைகளை பாடத் தொடங்கினார்கள். அச்சமயத்தில் பலத்த மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. தொடர்ந்து பெய்த மழையால் நர்மதா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பஜனை செய்வதற்காக வந்திருந்த பக்தர்கள் அனைவருமே ஆங்காங்கே கூரையின் கீழ் அமர்ந்து கொண்டார்கள். உடனே மகராஜ் அவர்கள் ஆகாயத்தை பார்த்த பிறகு சில வினாடிகளில் அவ்வூர் மக்களிடம், இனி மழையை குறித்து கவலைப்பட வேண்டாம், நான் சிறிது நேரம் உங்களுக்காக மழையை தடுத்து நிறுத்தி உள்ளேன், மீண்டும் பஜனையை துவங்குங்கள் என்றார். மக்கள் மகிழ்ச்சியோடு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடினர். அவ்விழா முடிவடைந்தது. அனைவரும் தமது இல்லம் திரும்பியவுடன் பெய்ய துவங்கிய மழை அன்று இரவு முழுவதும் பெய்தது. இதுவும் மகராஜ் அவர்களின் கருணையே ஆகும். மகராஜ் அவர்களை தரிசிக்க வந்த ஒருவர் கடுமையான காய்ச்சலால் மிகவும் பலவீனமாக இருந்தார். அவர் தரிசித்துவிட்டு புறப்படுவதற்கு முன்னர் மகராஜ் அவரிடம் பிரசாதம் விநியோக செய்பவராக சபனீஷ் என்பவரிடம் சிறிதளவு ஜவ் ஜவ்வரிசி சாபுதானா கூழை பெற்றுக் கொள்ளுமாறு கூறினார். இந்த தகவல் சபனீஷ் அவர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியது. அதற்கு காரணம், அன்று பிரசாதம் முழுவதும் தீர்ந்துவிட்டது. ஆனால் அப்பொழுது மும்பையிலிருந்து மகராஜை தரிசிக்க வந்த ஒரு பக்தர் அவருக்கு சமர்ப்பணம் செய்ய வந்ததற்காக ஜவ்வரிசி கூழை கொண்டு வந்திருந்தார். இத்தகவலை கேட்ட சபனீஷ் ஆச்சரியத்தின் உச்ச எல்லைக்கே சென்று விட்டார். ஞானிகள் எவ்வாறு மகான்களின் விருப்பங்களை இறைவனே நின்று நிறைவேற்றுகிறார். ஒரு நாள் ஒரு பெண் தன்னுடைய கணவரோடு மகராஜை தரிசிக்க வந்திருந்தாள். அந்த பெண் மகராஜ் அவர்களிடம், சுவாமி, என்னை தங்கள் சிஷ்யையாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினாள். அவர் மேலும், சுவாமி, நான் தங்கள் என்னிடம் அளிக்கும் அந்த மந்திரத்தை நான் எப்பொழுதும் உச்சரிக்கலாமா என்று கேட்டார். அதற்குள் அவளுடைய கணவன் மகராஜ் அவர்களிடம், சுவாமி, என் மனைவி எப்பொழுதுமே மந்திரங்களை ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாள். நான் அவளுடன் தனிமையில் இருக்க விரும்பினாலும் அவள் மந்திரங்களை உச்சரிப்பதில் மட்டுமே ஆர்வம் காட்டுகிறாள் என்று. இதை கேட்ட மகராஜ் அந்த பெண்ணிடம், கணவருக்கு செய்யும் சேவையே முதன்மையானது. உன்னுடைய கடமையை புறக்க புறக்கணிப்பதாக இருந்தால் நீ மந்திரங்களை உச்சரிக்க தேவையில்லை என்று கூறிவிட்டார். மகராஜ் அவர்களுக்கு பக்தர்கள் அளிக்கும் தட்சணை முழுவதுமே உண்டியல் வைக்கப்பட்டு அதில் நிரப்பப்பட்டது. மளிகை சாமான்களுக்கு தேவையான பொருள் தொகையை அந்த உண்டியலிருந்து எடுத்துக்கொள்வது வழக்கம். மகராஜ் அந்த உண்டியலை கைய கை கையாலும் ஒரு பொழுதும் தொடமாட்டார். ஒரு நாள் அன்னதானம் செய்வதற்காக சபனிஷ் அந்த உண்டியலை திறந்த போது அதில் வெறும் மூன்று ரூபாய் மட்டுமே இருந்தது. தினமும் குறைந்தபட்சம் அங்கு முன்னூறு பக்தர்களுக்கு அங்கு அன்னதானம் அளிக்கப்பட்டது. மளிகை கடைக்காரரிடம் மளிகை பொருட்கள் வாங்கி அன்னதானமும் செய்தாகிவிட்டது. மறுநாள் மளிகை கடைக்காரர் தாம் அளித்த பொருட்களுக்கான தொகையை பெற்றுக்கொள்ள வந்தான். சபனிஷ் மகராஜ் அவர்களிடம் சென்று இத்தகவலை தெரிவித்து இப்பொழுது என்ன செய்வது என்று கேட்டார். மகராஜ் அவர்கள் பொறுமையாக அந்த மளிகை கடைக்காரரை அழைத்தார். பின்னர் சபனிஷிடம் உண்டியலை திறக்கச் சொன்னார். அந்த உண்டியலை திறந்த சபனிஷ் அதிர்ச்சியில் சிலையாக நின்று விட்டார். அதற்கு காரணம் அந்த உண்டியல் பொற்காசுகளால் நிரப்பப்பட்டு இருந்தது. குரு துவாதசி நிறைந்த நிறைவடைந்தவுடன் மகராஜ் அனைவரிடமும், நான் இதுவரை சென்ற இடங்களில் எல்லாம் செய்த உபதேசங்களையும் எழுதிய பல்வேறு நூல்களையும் அவற்றின் முக்கிய கருத்துக்களையும் இன்று உங்களிடம் சொல்லப் போகிறேன். ஒருவர் இந்த உலகில் பிறந்ததன் முக்கியமான நோக்கம் என்னவென்றால் ஆத்ம விடுதலையை பெற்று உள்ளம் ஒரே நிலையில் ஒரு முகப்பட வேண்டும். வெவ்வேறுவரும் தங்களுடைய குல வழக்கத்தை அனுசரிக்க வேண்டும். தங்களின் முன்னோர்களையும் குல தேவதைகளையும் முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். வர்ணாசிரமம் என்ற தர்மத்தை அனுசரித்து இவ்வுலக வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையையும் கடக்க வேண்டும். வேதங்களின் விளக்க உரையை கற்றும் கேட்டும் உள்வாங்கிக் கொண்டும் பின்னர் அவற்றை தம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவும் வேண்டும். கேட்டும் உள்வாங்கிக் கொண்டும் பின்னர் அவற்றை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவும் வேண்டும். சிரவணம் என்று சொல்லக்கூடிய தம்முடைய காதுகளால் வேதங்களை கேட்பதால் மட்டுமே தம் உள்ளம் தூய்மை அடைகிறது என்று வேறு திசைகளில் சொல்லாமல் கட்டுப்பாடு. ஒருவர் தாம் உண்ணும் முறையிலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். சாத்விக உணவு வகைகளை உண்பதால் உள்ளம் சாந்தம் அடைகிறது. ஒருவன் தான் செய்யும் காரியங்களில் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். அனைவருக்குமே தனி மனித ஒழுக்கம் என்பது அவசியமான ஒன்றாகும். தினசரி செய்யும் பூஜைகளை முறையாக செய்ய வேண்டும். தினமும் உணவை சமைத்தவுடன் வைஸ்வ தேவம் என்று சொல்லக்கூடிய இறைவனுக்கும் அக்னி தேவருக்கும் பஞ்சபூதங்களுக்கும் காக்கைகளுக்கும் பசு நாய் முதலிய வன விலங்குகளுக்கும் நம் இல்லம் தேடி வரும் அதிதிகளுக்கும் அளித்த பிறகே நாம் உண்ண வேண்டும். மத்தியான வேளையில் எவர் நம்மிடம் உணவை வேண்டினாலும் உடனடியாக அளித்துவிட வேண்டும். பசுக்களை பாதுகாக்க வேண்டும். உபன்யாசங்களையும் கீர்த்தனைகளையும் ஆலயத்திற்கு சென்று முறையாக கேட்க வேண்டும். தம்முடைய பெற்றோரை நேசிப்பது போல நம் கணவருடைய பெற்றோரிடமும் உறவினரிடம் அன்பை பொழிய வேண்டும். அன்பு செலுத்துவதில் பாரபட்சம் செய்யக்கூடாது.
இறைவனுடைய நாமத்தை பஜனை பாடல்கள் மூலமாக பாடியும் கேட்டும் அவற்றை உள்வாங்கியும் தாம் பெற்ற இறையருளை பிறருக்கு எடுத்துரைக்கவும் வேண்டும். புராணங்களையும் இதிகாசங்களையும் இகழ்ந்து பேசக்கூடாது. எப்போதும் நாவில் இனிமையான சொற்களையே உச்சரிக்க வேண்டும். நல்லவர்களோடு மட்டுமே நட்பு உறவு கொள்ள வேண்டும். பெற்றோருக்கு செய்யும் சேவை பரம்பொருளுக்கு செய்யும் சேவையாகும். ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய கணவருக்கு செய்யும் சேவையை புறக்கணிக்கக்கூடாது. குருவின் சொல்லை ஒருபொழுதும் தட்டக்கூடாது. செய்யும் தொழில் ஏ ஏதுவாக இருந்தாலும் அதில் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். தமது உள்ளம் அமைதியை அடைய வேண்டுமென்றால் நமக்கு இறைவனின் மீது முழுமையான பக்தி இருக்க வேண்டும். இறைவன் ஒருபொழுதும் நம்மை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை வேண்டும். அவ்வாறு நம்பிக்கையும் முழுமையான பக்தியும் ஒருவரிடம் அமைந்துவிட்டால் அவர் தவறான திசைகளில் செல்ல மாட்டான். அப்பொழுது அவருக்கு தன்னிலை அறிதல் என்ற நிலை ஏற்படும். அதுவே அவருடைய முக்திக்கும் வழிவகுக்கும். மகராஜ் அவர்கள் ஸ்ரீ தத்த ஜெயந்தி விழா முடிவடைந்தவுடன் ஸ்ரீ தத்தரிடம் தாம் வைத்திருக்கும் ஸ்ரீ தத்த விக்கிரகம் எங்கு ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்று கேட்டார். ஸ்ரீ தத்தர் தாம் கருடேஸ்வரில் இருக்க விரும்புவதாகவும் ஆகையினால் திருவுருவத்தை இங்கேயே ஸ்தாபிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றியவுடன் மகராஜ் அவர்களின் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. நாளுக்கு நாள் அவர் உடல் பலவீனம் அடைந்து கொண்டே வந்தது. மகராஜ் அவர்கள் படுக்கையை விட்டு எழுந்திருக்கவில்லை. இத்தகவலை அறிந்த நரசபாவாடியின் பூசாரிகள் மகராஜ் அவர்களுக்கு உடல்நிலை தேர வேண்டும் என்று விசேஷ அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்ய துவங்கினார்கள். இத்தகவலை அறிந்த மகராஜ், தயவு செய்து இறைவனை தொந்தரவு செய்யாதீர்கள், என்னுடைய இந்த சரீரம் இரவில் பூமியில் புதைய இருக்கின்றது என்றார். மகராஜ் அவர்களுடைய உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக ஆனதால் அவருடைய சீடர்கள் அனைவரும் அவரை சூழ்ந்து அமர்ந்திருந்தார்கள். ராமசாஸ்திரி, பிரகாஷ்கர், கோண்டு பந்த், கோபர்கர், பிரம்மானந்த சுவாமி இவர்கள் அனைவரும் மகராஜுடன் இருந்தார்கள். மகராஜ் அவர்களின் உடல்நிலை எக்காரியத்தையும் ஆற்றக்கூடிய நிலையில் இல்லை. அவ்வாறு இருந்தும் அவரின் கைவிரல்கள் நடுங்கிய போதும் தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தார். ஒரு நாளைக்கு ஐந்து வரிகளுக்கு மேல் பேச மாட்டார். இதற்கு இடையில் பிரம்மானந்த சுவாமி மகராஜ் அவர்கள் முன்பு அவருடைய கொள்கையை அனைத்து இடங்களுக்கும் எடுத்துச் செல்வதற்காக ஒரு குழுவை தொடங்கினார். அக்குழுவின் தலைவராக நிருசிங்க சரஸ்வதியும், உப தலைவராக ராமச்சந்திர விட்டல் அதிகாரியும், காரியதரிசியாக பரசுராம் பட் என்பவரும், இக்குழுவின் செயல் வீரர்களாக ஷபனிஷ், லட்சுமி சங்கர், பிரித்தியும் அவர்களும் நியமிக்கப்பட்டார்கள். மகராஜ் உடல்நிலை பற்றிய தகவலை கேட்டு நரசபாவாடியிலிருந்தும் அவர் அவதரித்த இடமான சாவந்த்வாடியிலிருந்தும் மற்ற பாரத தேசத்தில் உள்ள அனைத்து பிரதேசங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கூட்டமாக கருடேஸ்வரை நோக்கி வரத் துவங்கினார்கள். அவரிடம் மிகுந்த அன்பு கொண்ட பக்தர்கள் தலை சிறந்த மருத்துவர்களை அழைத்து வந்து மருந்து மாத்திரை உட்கொள்ளுமாறு அன்புடன் வேண்டினார்கள். ஆனால் மகராஜ் அவர்கள் இந்த உடல் கூடிய விரைவில் அழியப் போகின்றது, ஆகையால் மருந்து மாத்திரைகளுக்கு அவசியமில்லை. பாரத தேசம் முழுவதும் பாத யாத்திரை சென்று சாஸ்திர சம்பிரதாயங்களை நிலைநாட்டிய ஸ்ரீ ஆதிசங்கரர் முப்பத்தி ரெண்டாவது வருடங்களே உயிர் வாழ்ந்தார். அதை ஒப்பிடும்பொழுது நான் நீண்ட காலம் உயிர் வாழ்ந்து இருக்கிறேன் என்றார். இதுவரை தான் வாழ்ந்த வாழ்க்கையில் இந்த சரீரத்தை இரண்டு முறை ராஜ நாகம் தீண்டி இருக்கிறது, மூன்று முறை காலரா வியாதி வாட்டி இருக்கிறது, ஒரு முறை பிளேக் நோய் தாக்கி இருக்கிறது, ஒரு முறை கடுமையான விஷஜுரம் ஆட்டி படைத்தது, இரண்டு முறை மகாவியாதியால் அவஸ்தைப்பட்டேன், இரண்டு முறை குஷ்ட நோயால் அவஸ்தைப்பட்டேன், கடுமையான வயிற்றுப்போக்கால் இத்தனை ஆண்டுகளாக இன்று வரை துன்பத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன். இதற்கெல்லாம் எவர் கரு எவர் மருந்து கொடுத்தார்கள்?
எந்த மருத்துவர் என்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து இன்று வரை என்னை காப்பாற்றினாரோ அந்த மருத்துவரை என்னை தொடர்ந்து காப்பாற்றுவார். நான் அந்த மருத்துவரையே நம்பியுள்ளேன். அவரே ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆவார் என்று கூறிய பிறகு மகராஜ் பீஷ்மாச்சாரியார் தான் மரணத்தை நெருங்கும் வேளையில் வந்த மந்திரத்தை எந்த மந்திரத்தை கூறினாரோ மகராஜ் அவர்களும் அதே மந்திரத்தை ஜெபித்தார். ஆனால் அவர் தன்னுடைய உயிரை விட நினைத்த அந்த நாள் புண்ணிய நாள் அல்ல என்ற காரணத்தால் அன்று சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேல் சமாதி நிலையில் அமர்ந்தார். அவருடைய உடல் மிகவும் கொதிக்க ஆரம்பித்தவுடன் அவருடைய படுகையின் மேல் நிறைய நீர் தெளித்து அவரை கிடத்தினார்கள். அவருடைய சொல், செயல், வாக்கு அனைத்திலுமே தத்தா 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 என்றே ஒலித்துக் கொண்டிருந்தது. அவர் அனைவரையும் அழைத்து தத்த மந்திரத்தை தொடர்ந்து கூறச் சொன்னார். மகராஜ் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கச் சொன்னார். அந்த நிலையிலே மகராஜ் அவர்கள் பக்தர்கள் அளித்த காணிக்கை காணிக்கை தொகை குரு துவாதசி தினத்தன்றும் ஸ்ரீ தத்த ஜெயந்தி தினத்தன்றும் குரு பிரதிபாத தினத்தன்றும் அந்தணர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்குவதற்கு போதுமான அளவு இருப்பு உள்ளது என்றும் கூறினார். அச்செயல் அவருடைய நேர்மையான உள்ளத்தை அனைவருக்கும் எடுத்துக்காட்டுவதாக அமைந்தது. மகராஜ் அவர்கள் அளித்திருந்த புனித கயிற்றை நண்பர் தண்டோபந்துக்கு அளித்தார். தண்டோபந்த் அவரை நமஸ்கரித்து அதை பிரசாதமாக பெற்றுக்கொண்டார். அடுத்த நாள் முன்னோர்கள் தங்கள் வாரிசுகளுக்காக காத்து கொண்டிருக்கும் நாளான அமாவாசை தினம் வந்தது. மகராஜ் நீண்ட காலமாக தம் உள்ளத்தில் இருந்த சில கருத்துக்களை அனைவரிடமும் பகிர்ந்து கொண்டார். அன்று அப்பா சாஸ்திரியும் நரசோபாவாடியிலிருந்து பூசாரிகளும் வந்தனர். அப்பொழுது மகராஜ் அவர்களை பார்த்து, நான் சந்நியாச தர்மத்தை ஏற்றுக்கொள்ளும் முன்னர் என் மீது பொறாமை கொண்ட ஒருவன் எனக்கு ஒரு மந்திர ஏவலை செய்துவிட்டான். நான் அதை தடுப்பதற்கோ அழிப்பதற்கோ அதற்கோ அவனை பழி வாங்குவதற்கோ நிச்சயமாக துணியவில்லை. அப்பொழுதும் கூட என்னுடைய தினசரி பூஜையை கைவிடவில்லை. உணவு உண்பதற்கு முன்னால் நைவேத்தியம் செய்வதற்காக கையில் சிறிது நீரை வாங்கி கொண்டவன் அந்த நீர் தன்னுடைய உள்ளங்கையில் நீங்காமல் ஓடிவிட்டதை கண்டார். அவர் அப்போதிலிருந்து எவரிடமும் உரையாடவில்லை. அமாவாசை தினம் முடிவடைய வேண்டும் என்று காத்திருந்தார். அச்சமயம் மகராஜ் அவர்கள் சித்தாசன தோற்றத்தில் அமர்ந்து கொண்டார். தமது தத்தர் இருந்த திசையை நோக்கி அமர்ந்து கொண்டார். ஆத்ம பலத்தால் அவருடைய மூச்சுக்காற்றை ஆழமாக உள்ள உள்வாங்கி பிரணவ மந்திரத்தை உச்சரித்தார். அடுத்த வினாடியே அவர் ஆத்மா சரீரத்தை விட்டு நீங்கி ஸ்ரீ தத்தரோடு ஐக்கியமானது. இந்த நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஒரு செவ் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று பகல் பொழுது பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. இந்த தகவல் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டவுடன் கருடேஸ்வர் கிராமம் முழுவதுமே பல்லாயிரக்கணக்கான மக்களால் சூழப்பட்டது. சாஸ்திர சம்பிரதாயங்களில் படி மறுநாள் காலை அவருடைய சரீரத்துக்கு அபிஷேகம் செய்து மந்திர உச்சாரணங்களை அனைத்து பண்டிதர்களும் ஜெபித்தார்கள். அவருடைய உடலுக்கு ஸ்ரீ ருத்ர அபிஷேகம் செய்யப்பட்டது. அனைத்து ஆலயங்களிலிருந்தும் வருகை தந்த பூசாரிகள் சோடச உபசார பூஜா என்று சொல்லக்கூடிய பதினாறு வகையான பூஜைகளையும் முறையாக செய்தனர். அவருடைய சரீரத்தில் கழுத்து முதல் பாதம் வரை வில்வ மாலைகளாலும் துளசி மாலைகளாலும் சுற்றினார்கள். அவருடைய புனித உடல் அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு புஷ்ப பல்லக்கில் அமர்த்தப்பட்டது. பின்னர் அங்கிருந்து புனித உடலை வேத கோஷங்களோடு மேல தாளங்களோடும் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கிருந்த ஊர்வலம் திரும்பவும் முன் முதன்முறையாக பூஜை நடத்தப்பட்டு மகராஜ் அவர்களுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மகராஜ் அவர்களின் பெயரில் பண்டிதர் அனைவருக்கும் தட்சணை வழங்கப்பட்டது. அதற்கு எவ்வளவு தொகை செலவிடப்பட வேண்டும் என்பதை மகராஜ் ஏற்கனவே எழுதி வைத்திருந்தார். அவர் கையில் இருந்த புனித தண்டம் மூன்று துண்டுகளாக உடைக்கப்பட்டது. அவருடைய தொடை பகுதியில் வைத்து கட்டப்பட்டது.
அவருடைய கமண்டலத்தில் பெரிய துளையிட்டு அதை அவருடைய இடுப்போடு சேர்த்து கட்டிவிட்டார்கள். அவருடைய உடல் ஒரு பெரிய கயிற்றில் கட்டப்பட்டு அந்த கயிறின் உடைய மற்றொரு நுனியில் பெரிய பாறாங்கலை கட்டியிருந்தார்கள். அதற்கு காரணம், மகராஜ் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவரது உடல் நர்மதை ஆற்றில் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் அவ்வாறு ஆற்றின் நடுவில் சமர்ப்பிக்கப்பட்ட உடனே மீண்டும் கரையில் வந்து சேரக்கூடாது என்பதற்காக ஒரு பெரிய பாறாங்கலை கட்டியிருந்தார்கள். அனைவரும் நதிக்கரையில் நின்று கொண்டு அவரை பிரிய மனமின்றி சத்குருவின் புகழை பாடிக்கொண்டு இருந்தனர். நதிக்கரையில் நின்று கொண்டிருந்த அனைவரும் அவரை வணங்கி ஜெய் குருதேவ தத்தா என்று உரத்த குரலில் கூறிவிட்டு அனைவரும் இல்லம் திரும்பினார்கள். மகராஜ் அவர்களின் பக்தர்கள் சுவாமிகள் மகா சமாதி அடைந்ததை தாங்கிக் கொள்ள இயலாமல் இனியும் எங்களை யார் காப்பாற்றுவார்கள், எங்களுடைய வேதனைகள் எவரிடம் சொல்லி தீர்வு கேட்போம் என்று அச்சத்தோடும் வேதனையோடும் இருந்தார்கள். ஆனால் பலருடைய காட்சியில் மகராஜ் அவர்கள் தோன்றி ஸ்ரீ தத்தருடைய பக்தர்கள் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றார். அதற்கு ஏற்றவாறு நடந்த பல அற்புதங்கள் அவருடைய கூற்றையே நிரூபித்துவிட்டன. அவர் மகா சமாதி அடைந்த பின்னரும் தமது பக்தர்களை சூட்சும சரீரத்தால் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கிறார். அதை நிரூபிக்கும் வண்ணம் ஒரு அற்புதம் ஸ்ரீ கண்டேஸ்வரில் நடைபெற்றது. சுவாமிகள் மகா சமாதி அடைந்த பிறகு கண்டேஸ்வரர் ஆலயத்தின் கட்டுமான பணிகளை மேற்கொண்டிருந்த ஒருவர் தமது பாதங்கள் முழுவதும் வெப்பத்தை தாங்க இயலாமல் புண்களாக வெடித்து காணப்பட்டதால் அவர் பணியை விட்டுவிட்டு இல்லம் திரும்பினார். மகராஜ் அவர்களின் ஆலய பணியை தாம் பொறுப்பேற்றுக் கொண்டு சீரிய முறையில் செய்து முடிக்க ஆர்வம் கொண்டிருந்தார். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அவரால் பாதங்களை ஊன்றி எழுந்து நிற்க நடக்க முடியவில்லை. ஒரு நாள் அதிகாலையில் ஒரு சன்னியாசி அவருக்கு காட்சி அளித்தார். அவர் ஒரு மூலிகை செடியை தம் கையிலால் கட்டி காண்பித்து அதை பறித்து பிழிந்து பாதங்களில் தடவுமாறு கூறினார். இவ்வாறு கூறிவிட்டு அந்த சன்னியாசி மறைந்து விட்டார். ஆலய பணி செய்பவரும் இந்த சன்னியாசி கூறியதை மனதில் கொண்டு அந்த மூலிகை செடியை தேடி சென்றார். என்ன ஆச்சரியம், அது அவருடைய கண் எதிரிலேயே இருந்தது. மகிழ்ச்சியோடு அந்த இலைகளை பறித்து அந்த சாற்றை பாதங்களில் தடவினார். இரண்டு தினங்களில் இரணங்கள் முற்றிலுமாக குணமடைந்து விட்டது. அவருக்கு அன்று வரை மூலிகையை பற்றி எந்த நாணமும் இல்லாதவராக இருந்தார். மகராஜ் அவருடைய கருணையால் அவர் விரைவில் பணிக்கு திரும்பினார். அன்று வரை அவர் மகராஜ் அவர்கள் நேரில் கண்டதில்லை. அவர் பணிக்கு திரும்பிய பின் அங்கு வந்த ஒரு பக்தரிடம் மகராஜ் அவர்களின் திருவுருவப்படம் இருந்தது. அதை தன்னுடைய கைகளில் வாங்கி பார்த்தவர் அதிர்ச்சி அடைந்தார். அவர் உடனே மகிழ்ச்சியோடு ஆரவாரமாக அனைவரையும் அழைத்து, என்னுடைய பாதங்களில் ஏற்பட்ட ரணத்தை குணப்படுத்திய சன்னியாசி இவரே என்றார். அதிகாலையில் தான் கண்ட மகராஜ் அவருடைய திவ்ய ரூபத்தையும் அனைவருக்கும் அறிவித்தார். இது போன்ற பல அற்புதங்கள் மகராஜ் அவர்கள் மகா சமாதி அடைந்த பின்னரும் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டுள்ளது. மகராஜ் அவர்களின் பாதம் பணிந்து அவருடைய ஆசீர்வாதங்களை இந்த சரீரத்தை பாராயணம் செய்ய செய்யவும் அனைவருக்கும் அருளுமாறு பிரார்த்தனை செய்வோம். ஜெய் வாசுதேவ். ஸ்ரீ வாசுதேவன் தேம்பே சரஸ்வதி சுவாமிக்கு ஜெய்.